aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பார்க்கவிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவது இல்லை. ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டுமே தான் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். திருமண நிலைகளை மட்டுமே பார்க்க இருக்கிறோம். திருமண நிலைகள் வந்து ஐந்து வகையாக பிரிக்கப்படுகின்றன. இந்த ஐந்து வகை வந்து ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும் என்று இதற்கு முந்தைய பதிவுகளில் அதற்குண்டான தலைப்பும் தலைப்புக்குண்டான பொருளும் விளக்கமாக எடுத்து உரைத்து உள்ளேன். மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இந்த திருமண நிலைகளை வந்து ஒவ்வொரு ஜனன ஜாதக அமைப்பிற்கும் ஒவ்வொரு மாறுபட்ட பலன்கள் வந்து கொடுக்கும். அதாவது கிரக நிலைகளை பொறுத்து தான் எல்லாமே அமையும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன். இந்த ஜனன ஜாதகத்திற்கு திருமண நிலைகள் வந்து எப்படி அமையும் என்பதை மட்டுமே தான் இப்போ வந்து இங்கே வந்து நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமண நிலைகள் என்று வருகையில் ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா திருமணம் என்று வரக்கூடிய காலகட்டத்தில் பல எண்ணங்கள் மனதில் வந்து தோன்றலாம். அது ஆட்டோமேட்டிக்காகவே மனதில் வந்து பல எண்ணங்கள் வந்து உண்டு.
ஆனால் நமக்கு வந்து எப்படி வந்து மனைவி அமைய வேண்டும், நமக்கு வந்து எப்படி கணவர் அமைய வேண்டும் என்று நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த அமைப்புகளின்படி உள்ளதோ அதன்படி தான் ஐயா அமையும். குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும். எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே அமைந்து விடாது. நம்ம ஆசைப்படலாம், அது தப்பு ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம ஆசைப்படுற மாதிரி நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் அமைவதற்கு யோகங்கள் வந்து வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் நம் எண்ணியபடி நமக்கு வந்து திருமணமும் நம் எண்ணிய பெண்ணையே நம் எண்ணிய ஆணையே வந்து திருமணம் வந்து செய்து கொள்ள முடியும். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னம்னா எண்ணம் போல் வாழ்க்கை வந்து அமைந்து விடாது. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு திருமணம் என்று வருகையில், அதாவது திருமண நிலைகளை வந்து பார்க்கையில் காதல் திருமணம் என்பது இவருக்கு வந்து அமையும். இவர் எண்ணிய பெண்ணையே இவர் வந்து திருமணம் செய்ய இயலும். அதாவது இவர் வந்து எந்த பெண்ணை வந்து மனதில் நினைக்கின்றாரோ அல்லது இவர் வந்து எந்த ஆணை வந்து மனதில் வந்து நினைக்கிறாரோ அப்பெண்ணே அந்த ஆணை இவர் வந்து திருமணம் செய்ய நேரிடும். காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகம் உள்ள ஜனன ஜாதகம் இதுவே ஆகும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திலையும் குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும் என்று உள்ளது. நம் எண்ணம் போல் வாழ்க்கை என்றும் அமைந்து விடாது. காதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா யார் யாரை வேணால் லவ் பண்ணலாம் ஐயா, தப்பு கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு வந்து நம்மளுடைய ஜனன ஜாதகம் வந்து சாதகமாய் இருக்க வேண்டும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் இந்த கிரகச்சார அமைப்புகளில் வந்து அமையும் பொழுது இவருக்கு வந்து காதல் திருமணம் என்பது இவருக்கு வந்து அமையும். காதல் திருமணம் வந்து இவருக்கு வந்து முடியும்.
இந்த மாதிரி நிறைய ஜனன ஜாதகங்கள் நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.